Back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு சாக்லேட் ட்ரே தான் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு என்னோடய டேபிளை வந்து ஒரு க்யூட்டாக மாற்ற போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன சாக்லேட் ட்ரே எடுத்திருக்கேன்னா, ஆல்ரெடி நம்ம ஷேர் பண்ண ஒரு ஷார்ட்ஸில் வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அதிலிருந்து நான் ஒரு சாக்லேட் ட்ரே காமிச்சிருப்பேன். இந்த சாக்லேட் ட்ரேயில் வந்து நான் ஆக்சுவலாக வேறு ஒரு ஐடியா போட்டேன். பட் அதை ட்ரா பண்ணிவிட்டு சரி ஓகே நம்ம டேபிளுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டில் ஒரு அழகாட்டு க்யூட்டாக ஒன்று ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த கிராஃப்ட்டை ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிளை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படி ப்ளெயினாக கட் பண்ணாமல் கொஞ்சமாக வந்து அந்த சைடில் உள்ள டிசைன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே எல்லா சர்க்கிள்ஸையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சாக்லேட் ட்ரேயோ இல்லை இந்த ஷேப்பில் எந்த திங்ஸ் கிடச்சாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, க்யூட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண சாக்லேட் ட்ரேயில் ஃபுல்லாகவே நம்ம கலர் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆக்ரிலிக் பெயிண்ட் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து போஸ்டர் பெயிண்ட்டோ இல்லை வேறு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆக்ரிலிக் பெயிண்ட்டு இல்லைன்னா போஸ்டர் பெயிண்ட் கொடுத்தா கூட ஓகே. வாட்டர் கலர் வந்து இந்த மாதிரி திங்ஸ்ல எல்லாம் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரெண்டு கோட்டிங் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால அந்த ஆக்ரிலிக் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படி எல்லாத்துலேயும் கலர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு கோட்ஸாக எழுத போகிறோம். அதாச்சும் எனக்கு வந்து இந்த மோட்டிவேஷன் கோட்ஸ்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கோட்ஸ் வந்து என்னை சுற்றி இருந்தால் என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரியே நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால நான் வந்து இந்த ஃபுல்லாகவே இந்த சர்க்கிள்ஸில் வந்து சின்ன சின்ன கோட்ஸாக வந்து எழுதி அதை வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ண தொடங்கிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் வந்து இந்த கிராஃப்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் க்ரியேட்டிவை பொறுத்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக best out of waste videos தான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா நான் வீட்டில் போடக்கூடிய பேசிக்கான வேஸ்ட்டு திங்ஸை வச்சு மட்டும்தான் நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன், கிராஃப்ட் வீடியோ. ஸோ எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூடியில் மட்டும் இந்த பட்ஸை வச்சு கொஞ்சம் வாட்டர் கலர் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி டாட் டாட்டாக நம்ம போட்டு விட்டுறலாம். ஏன்னா எல்லாமே வந்து லெட்டர் வேர்ட்ஸாக இருந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இடையில ரெண்டு மட்டும் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நூலில், அதாச்சும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூல் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லேசான நூல் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த நூல் பார்த்தீங்கன்னா நான் ஒட்டினதுக்கு அப்புறமா வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் நூல், உள்ள நூலை வந்து எடுத்தேன். உள்ள நூல் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதாச்சும் கமந்து கமந்து போச்சுது. அதனால தான் நான் இந்த நூலை எடுத்து இதில் வந்து கொஞ்சம் க்ளூகன் அப்ளை பண்ணி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேக்ரவுண்டில் பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபுல்லாகவே ஒட்டி விட்டுட்டேன். அப்புறமா இடையில கொஞ்சம் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாட் ஷேப்பில் என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, ஒரு சின்னதாக ஸ்டிக்கர்ஸ் மாதிரி. அப்பப்போ என்னோடய பாப்பாவோட கை வந்துட்டு வந்துட்டு போகும். இப்போ பார்த்திங்கன்னா இடையில கொஞ்சம் ஹாட்டும் போட்டு அதில் வந்து ஒட்டி விட்டு என்னோடய டேபிள் பேக்ரவுண்டாக நான் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்டாக இருந்துச்சு இது. ஆக்சுவலாக நமக்கு இனி வீடியோ வந்து அப்கமிங் வீடியோஸ்க்கு பேக்ரவுண்டாக நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. Back to Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு